sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை துவாதசி திதி காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைக்கு பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே புதானுராதா யோகம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன புதானுராதா யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் புதன்கிழமை நாளும் அந்த அனுஷம் நட்சத்திரம் என்பதும் ஒன்றாக இணைகிறது அல்லவா. அதாவது அனுஷ நட்சத்திரம் எத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு வர்றது. அதற்கு மேலே அந்த புதானுராதா யோகம் அப்படிங்கிறது வந்துடுறது. புதன்கிழமை என்பதும் அனுஷ நட்சத்திரமும் ஒன்றாக இணைகின்ற நாளை ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கிறார்கள். இந்த நாளிலே அந்த புதன் கிரகத்தினுடைய அனுகிரகத்தோடு நம்மால் நன்றாக அந்த கல்வியிலே சிறந்து விளங்க முடியும் சொல்றதுனாலே நான் இந்த குழந்தைகளுக்காக இதை சொல்றேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இன்றைய தினம் மாலை பொழுதிலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து எந்த சப்ஜெக்ட் புரியலையோ அதை போய் உங்க டீச்சர்ஸ்ட்ட கேளுங்கோ. எப்படி நம்ம கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படிங்கிறத பார்த்தோமோ அதே மாதிரி இந்த புதானுராதா யோகம் என்பதும் ஒரு சிறப்பான நற்பலன்களை தரக்கூடிய யோகமாக அமைந்திருக்கிறது. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அந்த அஞ்சு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு கஷ்டமான சப்ஜெக்ட் எடுத்து வச்சுட்டு படிக்கும் பொழுது அது நமக்கு ஈஸியா புரிய வந்துடும், நமக்கு அது புடிபட்டுடும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம், பகல் பனிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த சூல தோஷம்ங்கிறது இருக்கு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலும் எடுத்துக்கலாம், ஜோதிட தகவலும் எடுத்துக்கலாம். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கா. அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லோரும் jothidam கற்றுக்கொள்ளலாமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருக்கான பதில். சார், எல்லாருமே ஜோசியம் கத்துக்கிட்டா எல்லாருமே ஜோசியக்காரங்களா மாறிட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வரும் இல்லையா? இப்ப இப்படி புரிஞ்சுக்கங்களேன், ஜோசியம் கத்துக்கிறதுங்கிறது வேற, அதையே ப்ரொஃபஷனா மாத்திக்கிறதுங்கிறதும் வேற. அதற்கு அவர்களுடைய ஜாதகம் என்பது துணை புரிய வேண்டும். அதே நேரத்திலே எல்லோருமே jothidam என்பதும் ஒரு அறிவியல் என்பதை புரிந்து கொண்டு அதனை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. இப்போ மருத்துவம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு இருக்கணும் பொழுது அந்த பயாலஜி படிக்கிற அத்தனை பேருமே டாக்டர் ஆகிட முடியுமா? நிச்சயமா முடியாது தானே. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைசேஷன், ஒரு எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது இருக்கு, அப்புறம் ஒரு எம்எஸ்ங்கிறது இருக்கு, ஒரு எம்டிங்கிறதுலாம் இருக்கு. அந்த மாதிரி ஸ்பெஷலைசேஷன் பண்றா. ஆனா எல்லோருக்குமே அந்த பயாலஜிக்கல் நாலேஜுங்கிறது இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள்னு வரும்பொழுது நம்முடைய உடம்பிலே அந்த லங்ஸ் அப்படிங்கிறது தான், இந்த நுரையீரல் அப்படிங்கிறதா நம்முடைய சுவாசத்தை கட்டுப்படுத்துகிறதுங்கிறத புரிஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இதயம் அப்படிங்கிறத ஒரு பம்பிங் மிஷின் மாதிரி உடம்பு முழுக்க அந்த ரத்தம் வந்து பாஸ் ஆகிறதுக்கு இதயம் சப்போர்ட் பண்றதுங்கிறத புரிஞ்சுட்டு இருக்கோம். உடம்புல வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கின்ற பணியை, அந்த கிளீனிங் பண்ற பணியை வந்து நம்முடைய கிட்னிஸ் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? மூளை என்பது சிந்திக்கின்ற தரனை தருகிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் தெரியுங்கிறதுக்காக நம்ம டாக்டர் ஆகிட முடியுமா? நிச்சயமா முடியாது தானே. அதுபோல எல்லோருமே ஜோதிட அறிவு என்பதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு சூரியன் வந்து ஒரு மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார், அதற்கான பலன் எப்படி இருக்கும்? பலன்னு சொன்னா நான் ஏதோ ஜாதக பலன் பார்க்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. அஸ்ட்ரானமின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜோதிடவியல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வானவியல் அறிவினை நாம் அனைவருமே வளர்த்து கொள்ள வேண்டும். பஞ்சாங்கம்னு சொல்றோம் இல்லையா, அதாவது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் அப்படின்னு சொல்றா. இந்த ஐந்து அங்கங்களை பற்றி எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நம்ம டெய்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ராகு காலம் எந்த நேரத்துலையும் எந்த நேரம் வரைக்கும், யமகண்டம் எந்த நேரத்துலையும் எந்த வரைக்கும் சொல்லி நம்ம டெய்லியே அதை விளக்கமா சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே போருமே, இதுலயே நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். எல்லோருமே கண்டிப்பாக ஜோதிட அறிவினை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனா அதே நேரத்துல இந்த மெடிசின்ல சொல்ற மாதிரி தலைவலிக்குதா பேரஸ்டமால் போடு, வாந்தி எடுக்கிறியா நீ வந்து ஒரு பெரினாம் டேப்லெட் போடு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சதை வச்சுண்டு நம்மளா எல்லாருக்கும் மருத்துவம் பார்க்கக்கூடாது தானே. அதே மாதிரி நமக்கு ஏதோ பேசிக்காக ஒரு ஜாதகம் பார்க்க தெரியுங்கிறதுனால நாமே ஜோதிடராக மாறிவிடக்கூடாது. அதற்கு வந்து யார் ஸ்பெஷலைசேஷன் பண்ணிட்டு இருக்காளோ அவள்கிட்ட தான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்பத்தான் நமக்கான பிரச்சனைக்கான தீர்வு என்பது கிடைக்கும். இது போக என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, இந்த ஆப்லாம் நிறைய இருக்கு தெரியுமா? இந்த ஆப்பை வச்சுட்டு நிறைய பேர் ஜாதகம் பார்த்துக்கிறா. Date of birth, time of birth, place of birth போட்டு அதுல ஏதோ ஒரு பலன் அப்படிங்கிறத ஃபீட் பண்ணியிருக்கா, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறா. இதுவும் தவறான ஒரு விஷயம்தான். ஆப்பை வச்சு என்ன பண்ணலாம்னு சொன்னா, நம்முடைய ஜாதகத்தை வேண்டுமானால் நாம் கணக்கிட்டு கொள்ளலாமே தவிர அதற்கான பலன் என்பதை நிச்சயமாக அந்த ஆப்னால சொல்லவே முடியாது. சிஸ்டம்ல இருக்கு, நமக்கு கையிலேயே மொபைல் இருக்கு, நிறைய அதுக்குரிய நிறைய சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம போட்டு பார்க்குறோம். ஆனால் பலன் என்பதை நிச்சயமாக ஒரு ஜோதிடர் தான் உரைக்க வேண்டும். இப்படி வேணா யோசிச்சு பாருங்களேன். நிறைய ஆப் இருக்கு, நிறைய மிஷின்ஸ் கூட இருக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா வீட்லயே எல்லாரும் பிபிங்கிறத செக் பண்ணிக்கிறா, வீட்டில் பிபி செக் பண்ணிக்கிறா, வீட்லயே சுகர் பார்த்துக்கிறா. அதுக்காக அதற்கான மருத்துவம் என்பதை யார் பார்க்க வேண்டும்? மருத்துவர் தானே பார்க்கணும். அதுக்கான தீர்வுங்கிறத அவர் தானே சொல்லணும். அந்த ரிசல்ட்டை வச்சு இது சரியா இருக்கா, நம்முடைய உடம்புல என்ன மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத டாக்டர் தானே சொல்ல முடியும், அந்த மிஷின் சொல்ல முடியாது இல்லையா? ஆப்பை வச்சுட்டு எப்படி நம்ம மருத்துவம் பார்த்து கொள்ள முடியாதோ அதே போலதான் இந்த ஆப்பை வைத்து நாம் ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள முடியாது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த ஒரு ஜோதிடர் என்பவரும் மருத்துவர் என்பவரும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். எப்படி மருத்துவம் என்பதை ஒரு அறிவியலாக பார்க்கிறோமோ அதே போல jothidam என்பதையும் இது ஒரு அறிவியல். இதை நாம் எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். பேசிக்கை கத்துக்கிறதுனால ஒன்றும் தப்பே இல்லையே. ஏதோ ஜோசியம்னு சொன்னாலே அது ஏதோ ஒரு கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு விஷயமாக இந்த காலத்திற்குரிய இந்த இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது அப்படி அல்ல, இக்கால இளைஞர்களுக்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது மொத்தமும் அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான் என்பதை இந்த கால குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை ஜோதிடத்தை எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நமக்கு என்ன நடக்குது, இதுக்கான பலன் எப்படி இருக்கும், நாம் இந்த பிரச்சனையை எப்படி அணுகலாம் என்கின்ற அந்த சிந்தனை என்பது நமக்காக வந்துவிடும். இது போக நம்ம இன்னும் ஒரு சில ஐடியாஸ்க்காக நம்ம வந்து அஸ்ட்ராலஜரை போய் தெரிஞ்சுக்கிட்டு, சார் நான் என்ன பண்ணணும், இதுல வந்து நான் எப்படி இதுல நான் இந்த பிரச்சனையை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத அஸ்ட்ராலஜர் மூலியமா நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லோருமே jothidam கற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அடிப்படையா புரிஞ்சுட்டா போறோம். அதை பிராக்டிஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து அது அவர்களுடைய ஜாதக வலிமை என்பது இருக்கும். அவர்களுக்கு மேலும் மேலும் அதிலே ஆர்வம் என்பது வந்து அதுல ஒரு ஸ்பெஷலைசேஷன் பண்ணி, இது போக நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து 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 அதுல வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக, அனுபவம் மூலமாகத்தான் அவர்களும் ஜோதிடர் ஆக முடியும்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.